Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma G T Holidays தான். South India's number one travel brand.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். குருவோடு சேர்ந்த சேர்க்கை, ஆறுக்குடையவனும் சேர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாள் ஆறுக்குடைய சுக்கிரனோடு ராசிநாதன் குரு சேரும் பொழுது ரெண்டு கூடிய சனி பகவான் வக்கரமானதுனால சனி ஜூலை பதிமூன்று தொடங்கிய வக்கரம் நவம்பர் இருபத்தி ஆறு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு கூடியவன் வக்கரம் பெற்று விட்டான். வக்கர சனி என்ன செய்யும்? கெட்டவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யும், நான் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கெடுதலை செய்யும். அடுத்ததாக ரெண்டு குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா வார்த்தைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவரோட சுக்கிரன் ஒரு மசாலா சேரும்போது ஒரு காஃபில கொஞ்சம் சிக்கரி போடுற மாதிரி தான். சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து ஏழாம் இடத்தை சிறப்பிக்க போகிறார்கள். வேலை எப்படி இருக்கும்? பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். ருச்சக யோகம் என்று பெயர். நண்பர்களே, செவ்வாய் பத்துல இருந்தா உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பான பலன்கள் எல்லாம் தரமான சம்பவங்கள் காத்திருக்கு. என்ன காரணம்? காரணம் நாலஞ்சு கிரக பயிற்சி. அதுக்கு தனுசு ராசிக்கு என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னீங்கன்னா, தனுசு ராசிக்கு தான் ஸ்பெஷலே. காரணம், புதாதித்ய யோகம் என்பது தனுசு ராசிக்கு எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்துல நடக்குது. சுக்கிர பயிற்சிங்கிறது எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்குடையவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் நடக்குது. பல பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம பத்தி பேச போறோம். தொடர்ந்து நம்ம ஃபுல் வீடியோவும் பாருங்க. இது பார்ட் ஒன். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் என்னன்னா, பார்ட் ஒன் பார்ட் ஒன் பிரித்து போடுறாங்களே, நாங்கள் எதை குறிச்சி பார்க்கறது? பார்ட் ஒன்னும் பாருங்க, பார்ட் டூவும் பாருங்க. நீங்கள் விரித்து சொல்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி தான் இது. அவ்வகையிலே முதல்ல உடல் நலத்தை பார்ப்போம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் குரு ஏழாம் வீட்டிலே, பாதகாதிபதி புதன் வீட்டிலே இந்த ஒரு வருடமும் இருக்கிறார். இதை பற்றி ஓஹோன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் குருவோடு சேர்ந்த சேர்க்கை, ஆறுக்குடையவனும் சேர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாள் ஆறுக்குடைய சுக்கிரனோடு ராசிநாதன் குரு சேரும் பொழுது யுட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அவர்கள் மட்டும் மெடிக்கேஷன் டாக்டர்கிட்ட போய் பார்த்து என்னங்கிறத பார்த்துக்கோங்க. ஆறுக்குடைய சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்திருப்பது, அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் தேவகுரு பிரகஸ்பதியும் நமக்கு நன்மைகளைத்தான் செய்வார். இருந்த போதிலும் அவர் உங்களுக்கு ஆறுக்குடையவர் என்பதால் அதை மட்டும் பார்த்துக்கணும். சில பேருக்கு முடி கொட்டுறது, இந்த மாதிரி பல்லு கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அழகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் படிப்பு. படிப்பு எப்படி இருக்கும் குருஜி? ரெண்டு கூடிய சனி, ரெண்டு கூடிய சனி வக்ரமாயிட்டார். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் படிப்புல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டு கூடிய சனி பகவான் வக்கரமானதுனால சனி ஜூலை பதிமூன்று தொடங்கிய வக்கரம் நவம்பர் இருபத்தாறு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு கூடியவன் வக்கரம் பெற்று விட்டான். வக்கர சனி என்ன செய்யும்? கெட்டவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யும், நான் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கெடுதலை செய்யும். அப்போ டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். படிக்கிற பசங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். மனசு வேற எந்த மொபைல் ஃபோன் பார்க்கலான்னு தோணும், இல்லை கேம்ஸ் விளாட்லான்னு தோணும், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான்னு. அது டிவியை திறந்தா நமக்கு என்னென்ன, ஒரு காலத்தில் டிவியை டிவியாக மட்டும் பார்த்தோம், இப்போ டிவியை கம்ப்யூட்டராகவும் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் எல்லா பிரச்சனைகளும் வருகிறது. அடுத்ததாக ரெண்டு குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிற முதல் ஒரு ஒரு பெஸ்ட் அட்வைஸ்ன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் வாழ்க்கைங்கிறது நீங்கள் எதை எப்படி எடுத்துக்கிறீங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் குட் அப்படிங்கிறதுக்கும் நாலு நாலு வார்த்தை நாலு வார்த்தை தான், ஈவிலும் நாலு வார்த்தை தான், நாலு எழுத்து தான். நீங்கள் எப்படி பேசுறீங்கிறத பொறுத்து தான். ஒரே மாதிரி பாஸ் அப்படின்னாலும் நாலு எழுத்து தான், ஃபெயில் அப்படின்னாலும் நாலு எழுத்து தான். வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கிற விதம், பேசுகிற விதத்தில் தான் இருக்குது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 விஷயம் முடிஞ்சிருக்கும் சார், நீங்கள் எமோஷன் ஆகாமல் இருந்ததுன்னா முடிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இதுதான். பாஸு நாலு தான், ஃபெயிலும் நாலு தான். எபோவ்னு எடுத்துக்கோங்களேன் அஞ்சு எழுத்து, பிலோவும் அஞ்சு எழுத்து. ஆச்சரியமே அதுதான். ஃப்ரெண்ட்ஸுன்னு எடுத்துக்கிட்டா எத்தனை டிஜிட்ஸோ அதே தான் எனிமீஸ்ன்னு போட்டு பாருங்க, இதுவும் ஏழு டிஜிட்டு, இதுவும் ஏழு டிஜிட் தான், ரெண்டுமே ஒரே தான். ஆச்சரியமான விஷயங்கள். சக்சஸ்ன்னு எடுத்துக்கிறீங்க, சக்சஸ் அதே மாதிரி தான் ஃபெயிலியர் எண்ணி பாருங்க, அதுவும் அத்தனை டிஜிட் தான். சக்சஸ்ங்கிறது எத்தனை டிஜிட்டோ ஃபெயிலியருங்கிறது அத்தனை டிஜிட் தான். ஸோ ஆச்சரியமா இருக்கு. இது நம்ம சக்சஸாக எடுத்துக்கிறோமா ஃபெயிலியராக எடுத்துக்கிறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் எனிமீஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் நான் சொன்னேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஹாப்பின்னு எடுத்துக்கோங்க, அதே தான் வந்து உங்களுக்கு ஆங்கிரினாலும் அதே அஞ்சு எழுத்து தான், ஹாப்பி ஆங்கிரி. எனிமீஸ்னாலும் அதே அஞ்சு எழுத்து தான், ஃப்ரெண்ட்ஸ்னாலும் அதே அஞ்சு எழுத்து தான். ஆச்சரியம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு விஷயம் நண்பர்களே, நாம் எதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு ஒரு வாழ்க்கையின் எதிர்காலம் என்பதே இருக்கிறது. அது மட்டும் ஜாக்கிரதையா இருந்துங்க. எல்லாத்துக்கும் மேல ஒன்று சொல்றேன், இந்த பிரச்சனையெல்லாம் பர்மனண்ட்டுன்னு நினைச்ச ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. எட்டுல வந்து செவ்வாய் வராரு, புதன் வராரு எல்லாம் சொல்றீங்க. பர்மனண்ட்டும் ஒன்பது எழுத்து தான், டெம்பரவரியும் ஒன்பது எழுத்து தான். நீங்க எடுத்துக்கிற பொறுத்து தான் இருக்கு. இதை டெம்பரவரி நினைச்சு கடந்து போயிருங்க இந்த ஒரு மாதம், அவ்வளவுதான். ஸோ அடுத்ததாக நாம் பார்ப்பது குடும்ப மகிழ்ச்சி. குடும்ப மகிழ்ச்சினா என்ன? இப்ப ஏழு குடையவன் சுக் வந்து குரு, குருவோட சுக்கிரன் சேர்க்கிறார். குருவுக்கு லவ் பண்ணலாம் தெரியாதுங்க. குருன்னா நல்லொழுக்கம், வீடு, மனையாள், இப்படிதான் வாழ தெரியும். அவரோட சுக்கிரன் ஒரு மசாலா சேரும்போது ஒரு காஃபில கொஞ்சம் சிக்கரி போடுற மாதிரி தான். ஸோ சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து ஏழாம் இடத்தை சிறப்பிக்க போகிறார்கள். அப்போ உங்க மனைவியை கூப்பிட்டு பெரு பெரிய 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 சபைகளில் அவைகளில் நீங்க ஒரு கல்யாணம், ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான இடங்களுக்கு செல்றது, அவர்களை பிரதானப்படுத்தி, உங்க தான் என் மனைவியை ஃபேமிலியோட வந்துருங்க. விவேகானந்தர் ஒரு சம்பவம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாரதியார்கிட்ட வினோபா பாவே அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாரதியார் என்ன பண்ணாரா, இதே மாதிரி தான் எதற்காக மனைவியை கூட்டி வரலன்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்களா, இந்தியர்கள் வந்து மனைவியெல்லாம் வெளியே கூட்டி வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்போது அட்வைஸ் பண்ணதா ஒரு கேள்வி. அவ்வகையில் மனைவியோடு சேர்ந்து நிறைய முக்கியமான ஸ்தலங்களுக்கெல்லாம் செல்வீங்க. முக்கியமான இடம், குடும்ப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் மனைவியோடு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக அமைந்திருக்கும். வேலை எப்படி இருக்கும்? பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகிறார். ருச்சக யோகம் என்று பெயர். நண்பர்களே, செவ்வாய் பத்துல இருந்தா காவல்துறை அல்லது வந்து இப்போ சீருடை பணியாளர்கள்னு சொல்றோம் இல்லையா, அப்போ தீயணைப்புத்துறை அதெல்லாம் சொல்றோம்ல, அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு அந்த வேலைக்கெல்லாம் யாரெல்லாம் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அரசு சப்போர்ட் என்பது ஏற்படுகிறது. கவர்மெண்ட் எய்டடு கம்பெனி, எங்களுக்கு டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது சார், கவர்மெண்ட் எய்டட், ஆனால் நாங்கள் வந்து நல்லா பண்ணுறோம், அவங்களோட சேர்ந்து பணியாற்றுறோம் போன்றவர்கள்லாம். சில பேர் டெண்டர் எடுத்திருப்பீங்க, ரோடு போடுற கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட், இந்த அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையும். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? டிஃபால்ட்டாக இதில் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இல்லத்தரசிகள் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. காரணம், சுக்கிரன் தான் ஒரு ஜாதகத்தில் பெண் அப்படிங்கிற அமைப்பு. அந்த சுக்கிரன் வந்து குருவோடு சேர்ந்து கௌரவம் பெறுகிறார். சுக்கிரனை நீங்கள் ஃபன்னு ஹாப்பினஸ் அப்படிங்கிற பார்வை மாறி என்று பிரகஸ்பதியுடன் சேருகிறாரோ அன்று அசுரகுரு சுக்கராச்சாரியாராக அவர் அருள் புரிய தொடங்கி விடுகிறார். அப்போ இல்லத்தரசிகள் எல்லாம் பழைய காதல், எங்கள் வீட்டுக்காரர் எங்கே சார் முன்னெல்லாம் வருவார், நானும் அவருமா ஒன்றா சேர்ந்து பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், நைட்டெல்லாம் பேசிகிட்டு இருப்போம். அப்புறமா நாங்கள் ரொம்ப நேரம் கழித்து தான் நாங்கள் டயர்டானா தூங்கி ஒரு பழக்கம். ஆனால் இப்போல்லாம் வராரு சார், வேலை மேலேயே இருக்கார், எப்போ பார்த்தாலும் வராரு, அவசர அவசரமாக படுத்துக்கிறார், அவசர அவசரமாக எந்திரிச்சு போகிறார், வீட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லைன்னு வருத்தப்படுற இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பொன்னான மாதம். ஷாப்பிங் போவீங்க, வெளியே போவீங்க, ரொம்ப ஹாப்பியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். காரணம், இல்லத்தரசிகள் வந்து சுக் அசுரகுரு சுக்கராச்சாரியார் பிரகஸ்பதியுடன் சேர்ந்திருக்கிறார். அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? இதே தான் மாணவர்களுக்கும் அதே தான் நடக்கும். நான் சொல்கிற ஒரு விஷயந்தான், அதை நீங்கள் பாஸ்னாலும் நாலு வாரத்தை தான், ஃபெயிலுனாலும் நாலு வாரத்தை தான். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான். ஸோ அது ரெண்டாம் இடம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். டிஸ்ட்ராக்ஷன் ஆனால் என்ன, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. வாழ்க்கையில் இந்த குதிரைகிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம் அது. அது எப்படி கரெக்டாக அந்த இலக்கை சென்று அடையுதுன்னா, ஏன்னா அது டிஸ்ட்ராக்ட் ஆகிறதே இல்லை. மாணவர்கள் டிஸ்ட்ராக்ட் மட்டும் ஆகாமல் இருங்க, நீங்கள் பாட்டுக்கு படிங்க. டிஸ்ட்ராக்ஷன் ஒன்று நினைக்கும் போது தான் அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். மற்றபடி ஜென்ரல் அமைப்புகள் நல்லா இருக்குது. பொழுதுபோக்குகள், பொழுது என்பது போக்குவதற்கல்ல, பொழுது என்பது ஆக்குவதற்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் childrens of Guru. Childrens of குருன்னா என்ன, நீங்களாம் சும்மாவே படிப்பீங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் பெருமையெல்லாம் ஒரு ஓரிரு வார்த்தைகள்லாம் சொல்ல முடியாது. பொதுவாகவே நீங்கள் ஒழுக்கமானவர்கள், பொதுவாகவே நீங்கள் நல்லா படிப்பீங்க, பொதுவாகவே மன உறுதி உங்களுக்கு அதிகம். காரணம் என்னன்னா, ராசிநாதனே குரு, உலகத்திற்கே சொல்லித்தரக்கூடிய குரு தான் உங்கள் ராசிநாதன்.
ஒரு தனுசு ராசிக்காரங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாரையும் அவங்களே டீச் பண்ணிடுவாங்க. இப்படி பண்ணாதீங்க சார், தப்பு சார், அப்பெல்லாம் பண்ணக்கூடாது சார், அவங்களே எல்லாமே கரெக்ட் பண்ணிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதான் உங்கள் ராசியுடைய குணமே அதுதான். உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வராது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பத்தாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதால் அரசை விமர்சித்து பேசாமல் இருக்க வேண்டும். அல்லது நீங்கள் ஒரு பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கீங்க, அல்லது ஒரு ஜிஎம்மாக இருக்கீங்க, பெரிய போஸ்டிங் இருக்கீங்க, நிர்வாகத்தை குறை சொல்லாத மாதிரி ஒரு மீட்டிங்ஸ் வைங்க. ஏதோ ஒன்று சொல்ல போனீங்க, அது வந்து நம்ம சேர்மனுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அடுத்து சிஇஓக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அம் வார்த்தைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு உதாரணம், ஒரு குட்டி கதை சொல்ல போனீங்க, அந்த குட்டி கதையுடைய பொருள் என்னன்னா அவரை தாக்குறதா அமைஞ்சதா அவர் நினச்சிக்கிறார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால தேவையில்லாததை பேச வேண்டாம், தேவையானதை மட்டும் பேசுவோம். அடுத்து கலைஞர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? கலைஞர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்திருக்கிறார்கள். அப்போ வந்து உங்களுக்கு கலைகள் கலைகள் சிறப்பதற்கான எல்லா வழிகளும் கிடைக்கும். ஸோ இந்த பார்ட் ஒன்று நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஆரோக்கியம், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொன்னேன். படிப்புல, வாக்கு, பேச்சில் நீங்கள் ஒரு கரெக்டாக பேசுங்க, வார்த்தைகளை கவனம்னு சொன்னேன். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும், கவர்மெண்ட் ஜாபெல்லாம் கிடைக்கும்னு சொன்னேன். நான்காவது விஷயம், பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் தான் பார்ட் ஒன்ல பார்த்துருக்கோம். குருஜி மெயின் மேட்ருக்கே வரலையே, எங்கள் கடன்லாம் எப்போ தீரும், எங்களுக்கு பணம் எப்போ வரும், நாங்கள் எப்போ சூப்பராக இருப்போம்? பார்ட் டூ நாளை காலைல வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பார்ட் டூ வரப்போது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னோடு பேசலாம், டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். என்னோட ரெக்கமெண்டேஷன், தெளிவான கைடன்ஸ் என்பது உங்களுக்கு கிடைக்கும். நாளை காலை மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திருவண்ணாமலை அருகிலே ibc bakthi பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாபெரும் ஆர்ப்பரிப்புடன் அரங்கத்துக்குள்ளே நடந்து கொண்டிருந்த ஒரு விழா. பெரும் மக்கள் திரளுடன் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்களை சந்திக்கும் ஒரு பெரிய ஏற்பாடாக, தேவதைகளும் தெய்வங்களும் வந்து கலந்து கொள்ளும் ஒரு விழாவாக திருவண்ணாமலை வண்ணமலையாகக்கூடிய இசைமடை, இசைக்கு மயங்காதவர் இந்த உலகிலுண்டோ? இசைமடையால் தெய்வங்களை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பக்தி மழையில் நனைய பரவசத்துடன் அனைவரையும் வருக வருகவென்று அழைக்கிறோம். எல்லோரும் வாருங்கள், நானும் வருகிறேன், சந்திப்போம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.